தமிழகத்தை ஆட்சி செய்த, தமிழகத்தில் காங்கிரஸை வலுப்படுத்திய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் மணிமண்டபத்தை சற்றும் சரி செய்யாமல் இருந்த இந்த ஆளும் ஆண்ட திராவிட அண்ணா திராவிட கட்சிகளை எச்சரிக்கைப்படுத்தி, தாங்கள் சரி செய்யவில்லை என்றால் பாஜக களத்தில் இறங்கும் என்று சொல்லிய மாநில தலைவர் அண்ணன் annamalai அவர்களின் கோரிக்கை ஏற்று சென்ற ஆண்டு ஆளும் திமுக அரசு பல கோடி பணங்களை நமது பெருந்தலைவர் மணிமண்டபத்திற்காக ஒதுக்கியது. மேலும் தமிழகத்தில் மதுவால் அழியும் ஒழியும் இந்த இளைஞர்களின் வாழ்க்கையை நெறிப்படுத்த, நாம் சார்ந்த பனை தொழிலை மேம்படுத்த மதுக்கடைகளை அகற்றி கள்ளுக்கடைகளை திறப்போம் என்று சொல்லியிருக்கிறார் நமது மாநில தலைவர். கள்ளுக்கடையின் மூலம் பனைமரம், தென்னை மரம் வைத்திருக்கும் நம் சொந்தங்களும் அதை சார்ந்த விவசாய மக்களும் வளம் பெறுவார்கள். மாநிலமும் வளமாக வலிமையாக இருக்கும். ஆகையால் நம் நாடார் சொந்தங்கள் நமது தொழிலான பனையேறும் சொந்தங்களாக இருக்கட்டும், பனையேறிகள், பனைத்தொழில் சார்ந்த விவசாயங்கள், பனைத்தொழில் சார்ந்த வியாபாரம் செய்வர் அனைவரும் ஆதரிக்க வேண்டிய நமது கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி. நாடார் என்றால் நாடு ஆள்பவர்கள் மட்டுமல்ல, யார் ஆள வேண்டும் என்று தீர்மானிக்கும் சக்தி என்பதை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது ஒற்றுமையின் மூலமாக, நமது வாக்குகள் மூலமாக இங்கிருக்கும் ஆளும் மற்றும் ஆண்ட கட்சிகளுக்கு நிரூபிப்போம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.